குழந்தைகள் முதல் பெரியவர்கள் அனைவருக்கும் கட்டாய நீச்சல் பயிற்சி கொடுக்க போறோம். வீடு தோறும் போட் கொடுக்க போறோம். சின்ன வீடா இருந்தா ஒரு 4 பேர் போற போட்டு, அபார்ட்மெண்டா இருந்தா ஒரு 20 பேர் போற மாதிரி போட் வேணும் கம்பல்சரி. உங்கள் பகுதியில் தாழ்வாக இருக்கிற டாஸ்மாக் கடைகள் உயரமான இடங்களுக்கு உடனடியாக மாற்றி அமைக்கப்படும். உங்க பகுதிக்கு எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர் எல்லாம் வரல, நடிகர்கள்லாம் வரல அப்படின்னா அவங்க வர்றதுக்காக சிறப்பு திட்டம் ஒண்ணு செயல்படுத்த போறோம். தரைத்தளத்துல யாரும் குடியிருக்க கூடாது. கீழ்த்தளம் பூரா காலியா இருக்கணும். நீங்க குடிசையே போட்டாலும் முதல் தளத்துல தான் போடணும். இது வந்து கண்டிப்பா பின்பற்ற வேண்டும். இந்த வேலைகளுக்கெல்லாம் அடுத்து ஒதுக்கப்படும் நிதி கட்டாயமாக இந்த வேலைகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும் என்பதை உறுதியளிக்க முடியும்.
மழை பெய்ததால் சென்னை வெள்ளக்காடாக மாறிய நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை கலாய்க்கும் வகையில் மழை தடுப்பு அதிகாரி போல நடித்துள்ளார் நபர் ஒருவர். அதாவது இனி சென்னையில் யாருமே கீழ்த்தளங்களில் குடியிருக்க கூடாது என்றும், குடிசை கட்டினாலும் மாடியில்தான் கட்ட வேண்டும் எனவும், அனைவருக்கும் போட் வழங்கப்படும், ஏன் டாஸ்மாக் கடைகளை கூட தண்ணீரில் மூழ்காமல் இருக்க முதல் மாடிக்கு மாற்றி விடுவோம் என்று நடித்து காட்டி சரியாக தமிழக அரசை பங்கம் செய்துள்ளார். மிக்ஜாம் புயலின் தாக்கத்தால் சென்னை உட்பட 4 மாவட்டங்கள் வெள்ளத்தால் பாதிப்படைந்தது. இந்நிலையில் இந்த வெள்ள பாதிப்பால் கிட்டத்தட்ட அனைத்து வீடுகளிலும் தண்ணீர் புகுந்து பல நாட்கள் ஆகியும் வடியாமல் தேங்கியே காணப்பட்டிருந்தது. அதனால் வீடுகளில் இருந்த சோஃபா, டிவி, வாஷிங் மெஷின், கட்டில், ஃப்ரிட்ஜ் உட்பட ஏராளமான பொருட்கள் சேதமடைந்துள்ளது. தனியார் நிறுவனங்கள் வீடுகளை கழுவி சுத்தம் செய்வதற்கு கட்டணத்தை 2 மடங்கு உயர்த்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. பொருட்கள் சேதமடைந்ததால் ஏழைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். சிறுக சிறுக சேர்த்து வாங்கிய அனைத்து பொருட்களுமே தண்ணீர் வீடுகளில் தேங்கி பல நாட்களாக அப்படியே நின்றதால் தண்ணீரில் ஊறிப்போய் நாசமடைந்து விட்டது என்று கண்ணீர் விட்டு கூறி வருகின்றனர். மழைநீர் வடிகால் பணிகளை திமுக அரசு முறையாக செய்திருந்தால் தண்ணீர் இத்தனை நாட்கள் தேங்கியிருக்காது. ஓட்டு போட்ட மக்களுக்கு திமுகவினர் நல்ல முறையில் நன்றி தெரிவித்து நடுத்தெருவில் எங்களை நிற்க வைத்து விட்டனர் என்றும் பொதுமக்கள் கடுமையாக சாடி வருவதும் குறிப்பிடத்தக்கது. மழை தீர்ந்த நிலையில் மழை நீருடன் கழிவு நீரும் கலந்து வீடுகளில் புகுந்து தேங்கி நிற்பதால் துர்நாற்றம் வீசுவதாகவும் இதனால் நோய் தொற்று ஏற்பட்டுவிடும் என்ற அச்சத்திலும் மக்கள் உள்ளனர். மேலும் மழை நேரத்தில் மக்களுக்கு உதவி செய்வதற்கு தீவிரம் காட்டாத திமுகவினர் டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்து லாபம் பார்த்தனர் என்று மக்கள் கடும் கோபத்தில் இருப்பதும் கவனிக்கத்தக்கது.